சரணோ சரணோ.
நில திருமேனியில் நினைவாய்.
நினைவற்றொழியே நின்றேன் அருள்வாய். வாழை குமரி வருவாய் வருவாய். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
முத்தே வரும் முத்தொழிலாற்றிடவே
முன்னின்று அருளும் முதல்வி சரணோ. வித்தே விளைவே சரணோ சரணோ. வேதாந்த
வாசினியே
சரணோ.
தத்தேறிய நான் தனையன் தாய் நீ
சாகாத வரம் தரவே வருவாய். மத்தேரு துதிக்கினை வாழ்.